அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பருப்பு உருண்டை குழம்பு பண்ணலாம் வாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு போன வீடியோவில் விட்டு போன கதையும் இப்போ தொடர்ந்து சொல்லிடுறேன். இப்போ அந்த ராஜா என்ன பண்ணார், அந்த கண்ணாடியை பார்த்து பார்த்து எல்லா நாட்டுக்கும் போய் போர் பண்ணி எல்லாத்தையும் ஜெயிச்சிடுறார். ரொம்ப நாளும் அதே பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவருக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு எந்த நாடும் கிடையாது. இப்போ அவர் வராரு சண்டைக்குன்னதும் போரே போடாமல் எல்லாரும் வந்து அவர் காலில் விழுந்து, வேண்டாம் நாங்கள் சமாதானமாக இருந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொல்லிட்ட உடனே இவர் என்ன பண்ணுறாரு, என்னடா இதுவும் போர் அடித்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறார். அப்புறம் அந்த கண்ணாடி கிட்ட கேட்குறார், இப்போ யாருமே இல்லையா என் கூட போர் போடுறதுக்கு அப்படின்னு. அந்த கண்ணாடி எதுவுமே காட்டாது, ஆள் இருந்தால் தானே காட்டும், எதுவுமே காட்டாது. அதனால் இவர் சலிச்சு இப்போ என்ன பண்ணுறாரு, யோசனை பண்ணி ஒரு ஒரு யோசனை வந்தது அவருக்கு. வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய ரதம், அந்த ரத ரதம் பண்ணி அதில் அவரை மாதிரியே ஒரு சிலையை உட்கார வச்சு அதுக்கு ஒரு திரை சீலை போட்டு அதுக்கு ரெண்டு குதிரையை போட்டு அந்த குதிரைக்கு பக்கத்துலேயே ஒரு அந்த குதிரைக்கு பக்கத்துலேயே ஒரு ஆளை போட்டு அவர் கையில் தொண்டோரா கொடுத்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை சொல்கிறாரு. இப்போ இந்த சிலையை வந்து யார் அந்த சிலையை நீக்கி உள்ளே இருக்கிறது என்ன இருக்குதுன்னு பார்க்குறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக சண்டைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டோரா போட்டு எல்லா நாட்டுக்கும் போகிறாங்க. எல்லா நாட்டுக்கும் போனதும் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, இவர் இந்த இந்த அரசர் தான் இப்படி வந்திருக்காரு அப்படின்னு நினச்சி யாருமே வரல. அந்த ச சிலையை தூக்கி சிலையை எடுத்து பார்க்குறதுக்கு ஒருத்தரும் வரலை. வராமல் அது நல்லா அந்த ரதம் வந்து ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. கடைசியாக ஒரு ஊருக்கு போகுது. இந்த ஊருக்கு போனதும் அந்த அந்த நாட்டோட அரசர் வந்து அப்போ தான் முடி சூட்டி அரசராக உட்காண்டிருக்கார். அவர் வந்து கொஞ்சம் வயசுக்கார். ஒரு சின்ன நாடு அது. அந்த ரொம்ப ஒரு எளிமையான ஒரு ஏழ்மையான நாடுன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ படை பலமோ எதுவுமே அங்கே கிடையாது. இப்போ அந்த ஊருக்கு போகுது. அந்த ஊருக்கு போனோடனே அது ஒரு சின்ன நாடு தானே. அந்த மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இது ஏதோ ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, ஏதோ ரதம் போட்டு சீ சீலையெல்லாம் போட்டு வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த ரதத்துக்கிட்ட வந்து கூடிடுறாங்க. கூடின உடனே அந்த ரதம் அங்கேயே தான் நிற்கிது. ஏன்னா முக்கியமான ஆள் வரலையே, அதனால் அங்கேயே நிற்கிது. அப்போ இந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இதை அந்த திரைசீலை வந்து நம்ம யாரும் பார்க்கக்கூடாதான், அரசர் தான் பார்க்கணுமா, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நம்ம அரசரை இன்னும் காணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அது அந்த அரசர் காதில் விழுது. அரசர் சொல்கிறாரு, நான் இப்போ தான் இந்த அரியணை ஏறி இருக்கேன், அதுக்குள்ளே எனக்கு வம்புக்கு சண்டை இழுக்கிறாங்க, நான் என்ன பண்ணுவேன், நான் வயசில் சின்னவன், எனக்கு அனுபவம் பத்தாது, இந்த மாதிரி இக்கட்டான நிலைமை எனக்கு வந்துருச்சே, இப்போ நான் போய் பார்க்கலன்னா மக்களெல்லாம் என்னை கேவலமாக நினச்சிப்பாங்களே, நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணுறாரு, சாமிக்கிட்ட வேண்டுறாரு. அவரோட சாமியும் அதே அந்த காளி அம்மா சாமி தான். அவரும் வேண்டுறார். அப்புறம் உருகி உருகி கண்ணில் தண்ணி விட்டு அழுது அப்படின்னு வேண்டுறார். நான் சிவனேன்னு இருக்கேனே, எனக்கு வம்பாக வந்து இழுக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன், எப்படியும் அந்த அரசர்கிட்ட சண்டை போட்டேன்னா நான் தோற்று தானே போவேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுமா, என் மானத்தை காப்பாற்றுமா, என் மரியாதையை காப்பாற்றுமா, ஏம்மா அப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மன உருக்கி அந்த அம்மாட்ட கேட்குறாங்க. அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இல்லையா, நீ எப்படியும் ஒரு நாள் இழிவுபடுத்தப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு. அதை இவர் வந்து கெஞ்சி கேட்கவே அவருக்கும் வந்து அந்த அம்மா காட்சி தராங்க. காட்சி தந்து கேட்குறாங்க, என்ன வரம் வேணும்? நான் எந்த வரமும் கேட்கல, அவரை நான் வெற்றி அடையணும்னு கேட்கல, என் மானத்தை நீ காப்பாற்றினா போகிறோம், அவ்வளோதான். நான் அவரை ஜெயிக்கணும் அப்படின்ற ஆசைலாம் எனக்கு கிடையாது. என்னோட நாடு, என்னோட மக்கள் என்னோடையே இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நீ அதை மட்டும் செய்யுமான்னு சொல்கிற. சரி, அவரோட ஒரு அவரோட பிரார்த்தனையில் ஒரு நியாயம் இருந்துச்சு. சரி, இந்த நியாயம் இருக்கே, அவர் அவரை வெற்றி அடையணும்னு நினைக்கல, ஆனால் என்னை தோல்வி அடையாமல் வச்சுக்கோமா, என் நாடை எனக்கு கொடுத்துருமான்னு தான் கேட்குறாரு. அதுக்காக நம்ம இவருக்கு உதவி செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளியம்மா சொல்கிறாங்க, தைரியமாக நீ சண்டைக்கு போ, ஒன்றும் உனக்கு நடக்காது, நீ எப்படி நினச்சி அப்படியே தான் நடக்கும், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறமா தான் அவர் வந்து அந்த திரையை விலக்கி பார்க்குறாரு. அதில் அந்த ராஜாவோட சிலை தான் இருக்குது. சரின்னு சண்டை போடுறாங்க. ச இவர் பயந்து பயந்து தான் போடுறாரு. இவர்கிட்ட படையே கிடையாது, அது ஏகப்பட்ட படை, நாலு வகை படையும் அவர் வச்சுருக்காரு. ரதப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்னு சொல்லி நாலு வகை படையும் அவர் வச்சுருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு அந்த கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும்னு சொல்லி அவர் கடவுள் மேலே பாரத்தை போட்டு சண்டை போடுறாரு. அதே மாதிரியே இவர் தான் அதில் வெற்றி அடைகிறாரு, அந்த ராஜா தோல்வி அடைகிறாரு. அந்த ராஜாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாங்க. அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறார், நான் இவ்வளோ பாடுபட்டு இப்படி வந்தேனே அம்மா, நீ என்ன எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி அவர் ஜெயிலையும் புலம்ப ஆரம்பிக்கிறார். அப்பயும் கூட அந்த அம்மா வராங்க, உங்ககிட்ட நியாயம் இல்லைப்பா, மாறுதல் ஏற்படத்தான் செய்யும், ஆனால் தான் நான் உனக்கு உதவி பண்ணேன், இன்னுக்கு கொஞ்ச நாள் இருந்து மறுபடியும் நீ உன்னோட அரசவைக்கு போகலாம், என்னோட நாட்டுக்கு போகலாம், கொஞ்ச நாள் தண்டனை அனுபவிச்சுட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு.